بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: طلب العلم فريضة على كل مسلم ومسلمة، أو كما قال عليه الصلاة والسلام. இந்த பூலாங்கால் பஞ்சாயத்து பொதுநல கமிட்டியின் சார்பாக நடத்தப்படக்கூடிய இந்த முப்பெரும் விழாவிற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய மற்றும் முன்னிலை வகிக்கக்கூடிய ஆன்றார்களே, இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, விருது பெற இருக்கக்கூடிய இளம் சாதனையாளர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் ஆரம்பமாக உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் அமைதியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று கூறும் விதமாக அஸ்ஸலாமு அலைக்கும் என்ற முகமனை கூறி துவங்குகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, உண்மையிலேயே இந்த விழாவில் நான் கலந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். எனக்கு முன்னாடி பேசின ஹெச்எம் சார் பேசும்போது இந்த வார்த்தையை சொன்னாங்க. எந்த ஊரிலும் இது போன்று ஒரு விழா நடத்துவதை நான் பார்த்ததில்லை. அந்த ஊர் மற்றும் சுற்று வட்டாரத்தில் உள்ள மாணவ மாணவிகள் அவர்களுடைய சாதனைகளை அங்கீகரித்து அவங்களுக்கு இது மாதிரி ஒரு பரிசு கொடுப்பது, ஊக்குவிப்பது என்பது அவர்களுடைய எதிர்காலத்தை உண்மையிலே மேம்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அத இந்த பொதுநல கமிட்டி செய்யறத ரொம்ப பெருமையா சார் சொன்னாங்க. அதை நான் வழிமொழிகின்றேன்.
கல்வி என்பது எந்த அளவுக்கு முக்கியம்னு எனக்கு முன்னாடி பேசுறவங்க எல்லாம் சொன்னாங்க. வள்ளுவன் கூட சொல்லுவான், கண்ணுடையவர் என்பவர் கற்றோர், முகத்திறந்து புண்ணுடையர் கல்லாதவர் என்று சொல்லுவான். உண்மையிலேயே கல்வி என்பது கண்ணை போன்றது. முகத்துல கண் எவ்வளவு முக்கியம்ன்றது தெரியும். உலகில் உள்ள சாரி உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளிலும் மிக முக்கியமானது இந்த கண்ணு தான். கண்ணு இல்லைன்னா நம்ம எதுவுமே செய்ய முடியாது, பார்க்க முடியாது இல்லையா, படிக்க முடியாது இல்லையா? இந்த உலகில் எதையுமே நாம் நேரடியாக கண்டுகளிக்க முடியாது. அது போலத்தான் உலகில் எத்தனையோ செல்வங்கள் இருக்கலாம், ஆனால் கல்வி செல்வத்திற்கு இணையாக எதுவுமே கிடையாது. கல்வி இல்லாதவனை வள்ளுவன் முகத்திரண்டு புண்ணுடையர் என்றான். முகத்துல புண்ணுடையவன் அப்படிங்கிறான். கண்ணு கிடையாது அது. கல்வி இல்லாதவனுக்கு கண் என்பது புண்ணை போன்றது, அவ்வளவுதான். இப்ப அந்த கண் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே போன்று இந்த கல்வி முக்கியன்றத எல்லாத்துக்கும் வெளிச்சம் போட்டு காட்டுவதற்குத்தான் இது போன்ற விழாக்கள் நடைபெறுகின்றன. இப்ப நான் இங்க நிக்கிறேன் அப்படின்னு சொன்னா அதற்கு காரணம் கல்விதான். என்னை பற்றி பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுருக்கிலாம் கேட்டு ப்ரொஃபைல் வாங்கினாரு நம்முடைய சகோதரர் அலி அஹ்மத். ஆனா எதையுமே சொல்லலை இங்க. சரி, ஒரு வகையில் அது நல்லதுதான். அதே போன்று நான் பணிபுரியக்கூடிய ஜமால் முகமது கல்லூரியை பற்றி சொன்னார்கள். நான் ஏன் சொல்றேன்னா, ஜமால் முகமது கல்லூரியை பற்றி இங்கு சொல்லி ஆக வேண்டும். 75 ஆண்டுகள் ஆகிவிட்டன அந்த கல்லூரியை துவங்கி. இன்றைக்கும் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஏறத்தாழ 12,000 மாணவ மாணவிகள் இங்கே கல்வி பயில்கிறார்கள். யாரும் கற்பனையே செஞ்சு பார்க்க முடியாது. பல்கலைக்கழகத்தில் கூட அந்த அளவுக்கு எண்ணிக்கை இருக்காது. ஒரு கல்லூரியில் 12,000 மாணவ மாணவிகள் கிட்டத்தட்ட ஒரு 5,000 பேரும், மாணவர்கள் ஒரு 7,000 பேர், தோராயமா சொல்றேன். இப்ப இத்தனை பேரும் படிக்கக்கூடிய ஒரு கலாசாலை. இப்ப எந்த அளவுக்கு ஒரு தூர நோக்கோடு இதை உருவாக்கி இருப்பாங்கன்னு நீங்க யோசிக்கணும். ஒரு பெரிய மரம் இன்னைக்கு பாக்குறோம் அப்படின்னா அதனுடைய அடிப்படையாக இருப்பது ஒரு சிறிய விதை தான். ஒரு சின்ன விதை தான் இவ்வளவு பெரிய விருட்சமா மாறி நிற்கிது. இப்ப கல்விக்காக வேண்டி கல்வி மக்களுக்கு போய் சேர வேணும். குறிப்பாக தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் சாதி மத இன வேறுபாடு இன்றி, அதை சொல்லும் போதே சொல்லுவாங்க, this is for poor and downtrodden people என்று சொல்லுவார்கள். ஏழைகளுக்கும் சமுதாயத்தில் மிகவும் கீழ்நிலையில் இருக்கக்கூடிய மக்களும் படிப்பின் காரணமாக கல்வி பயின்று அவர்கள் மேலோங்க வேண்டும் என்ற உயரிய நோக்கோடு துவங்கப்பட்டதுதான் ஜமால் முகமது கல்லூரி.
அதை உருவாக்கின ரெண்டு பேரு, ஜமால் முகமது மற்றும் காஜா மியான் ராவுத்தர். இன்னைக்கு சுதந்திர தினம், அது போன்ற தியாகிகளை நினைவு கூற வேண்டும். சென்ற மாதம் கூட பவள விழா, அதனுடைய துவக்க விழாவிற்கு நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதல்வர் அவர்கள் வந்திருந்தார்கள். இப்ப அவர்கள் கூட அவருடைய பேச்சில் இந்த விஷயத்தை சொன்னாங்க. காந்தி அவர்கள், மகாத்மா காந்தி சுதந்திர போராட்டத்தின் போது நிதி உதவி கேட்ட போது பிளாங்க் செக் கொடுத்தவங்க ஜமால் முகமது. Blank cheque. Gandhi சொன்னாராம், டாட்டாவிடம் கூட நான் பிர்லாவிடம் கூட இதை எதிர்பார்க்கவில்லை. செக்ல ஏதாவது அமௌண்ட்டை ஃபில்அப் பண்ணி தருவாங்க, ஆனால் நீங்கள் செக்கு எதுவுமே எழுதாம எவ்வளவு வேணாலும் நீங்க ஃபில்அப் பண்ணிக்கன்னு கொடுக்குறீங்களேன்னு சொன்னாராம். அந்த அளவுக்கு நாட்டின் மீது பற்று வைத்தவர்கள். இரண்டாவது வட்டமேஜை மாநாட்டிற்கு போய் கலந்து கொண்டவர்கள் அவர்கள். இப்ப அவரும் அவருடைய நண்பரும் சேர்ந்துதான் ஒரு சிறிய விதை போட்டார்கள் ஜமால் முகமது கல்லூரி என்று. இன்னைக்கு பாருங்க, 75 ஆண்டுகளாக எத்தனை மாணவர்கள், எத்தனை மாணவிகள் இன்னைக்கு இருக்கக்கூடிய அமைச்சர்களிலிருந்து அதிகாரிகளிலிருந்து உயர்நிலை தகுதியில் உள்ள பதவியில் உள்ள எத்தனையோ மக்கள் அங்கே படித்தவர்கள். லிஸ்ட் சொல்லிக்கிட்டே போகலாம். இப்ப நான் ஏன் இவ்வளவு சொல்றேன்னா, அவ்வளவு பெரிய மரத்திற்கே ஒரு விதை தான் காரணமாக இருந்தது. இது போன்ற சின்ன சின்ன கமிட்டி இது போன்ற மாணவர்களை ஊக்குவிக்கும் போது, இது போன்ற ஒரு சில முன்னெடுப்புகளை செய்யும் போது பிற்காலத்தில் அந்த மாணவர்கள் இந்த சமுதாயத்தில் மிகப்பெரிய உந்து சக்தியாக இருப்பார்கள் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இங்க நிறைய பேசணும்னு நினைச்சுக்கிட்டு வந்தேன். முதல்ல முக்கால் மணி நேரம் பேசணும்னு சொன்னாங்க. ஆனா இப்ப சூழ்நிலையை பார்த்தா அவ்வளவுலாம் பேச முடியாது. எவ்வளவு சுருக்க முடியுமோ அவ்வளவு சுருக்கிக்கிறேன். இப்ப கல்வியை பற்றி சொன்னதின் காரணமாகத்தான் நான் உங்க முன்னாடி நிக்கிறேன்னு சொன்னேன். இப்ப நானும் கல்வி கற்றதின் காரணமாக, கல்வியின் மீது முழுமையான முறையில் ஈடுபாட்டாக இருந்ததின் காரணமாகத்தான் இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு PhD முடிச்சு ஒரு நெட்டு பாஸ் பண்ணி ஒரு 5-6 MA degree, MBA degree, எல்லா MPhil எல்லாவற்றையும் முடித்து விட்டு ஒரு அரசு பணியில் நான் பணிபுரிகிறேன். இன்னைக்கு சொன்னாங்க இல்லையா, அரசு பணியில் நாம் என்ன செய்யணும், முயற்சிக்க வேண்டும் என்று. அந்த அரசு பணியில் முயற்சிப்பதற்கு அடிப்படையாக என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா அந்த கல்வியின் மீது முழுமையான ஈடுபாடு வேண்டும். இன்னைக்கு நீங்க 10வது அல்லது 12வது படிச்சு முடிக்கிறீங்க, எத்தனை பேர் உயர்கல்விக்கு போகிறார்கள்? இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் இது.
அந்த பெர்சன்டேஜ் குறைஞ்சிக்கிட்டே போகுது. நம்ம இப்ப சகோதர சகோதரிகள் எல்லாம் பிளஸ் 2 முடிச்சிடுறாங்க அப்படின்னா மேற்கொண்டு எத்தனை பேர் டிகிரி படிக்க போறோம்? அது டிகிரி ரொம்ப முக்கியம். இன்னைக்கு வந்து கல்யாண பத்திரிகையில போடுறதுக்கு கூட டிகிரி தேவைப்படுது. பொண்ணு என்ன படிச்சிருக்கு, மாப்பிள்ளை என்ன படிச்சிருக்கான்னு பாக்குறதுக்காக வேண்டிய டிகிரி போடுறாங்க இல்லையா? பிஏ போடணும், பிஎஸ்சி போடணும் அப்படின்னு. அப்ப அந்த உயர்கல்வி என்பது மிக மிக முக்கியமானது. உங்களுடைய வாழ்க்கைக்கு முக்கியமானது, மரியாதைக்கு முக்கியமானது, உங்க வாழ்வாதாரத்திற்கு முக்கியமானது. நீங்க வாழ்க்கையில ஒரு நல்ல நிலையை அடையணும்னு சொன்னா நீங்க உயர்கல்வியை தேட வேண்டும். கல்வியை அதிகப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். கல்விக்கு எல்லைலாம் இல்லை. இந்த வயது வரை தான் படிக்கணும், இதுக்கு மேல படிக்க கூடாதுன்னு அப்படிலாம் கிடையாது. சொன்னா நம்ப மாட்டீங்க. என்கிட்ட ஒருத்தர் 71 வயது, அவர் பிஹெச்டி பண்றதுக்கு வந்து அப்ளை பண்ணி நிக்கிறார். 71 வயது பிஹெச்டி படிச்சு எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. ஏன் பிரயோஜனம் இல்லைன்னு சொல்றேன்னா அரசு பணியோ எதுவுமே கிடைக்காது. ஆனால் அந்த பெரியவர் தன்னுடைய கல்வியில் ஒரு கரையை எட்ட வேண்டும், ஒரு நிலையை அடைய வேண்டும், நானும் ஒரு பிஹெச்டி முடிக்கணும், ஒரு ஆராய்ச்சி பண்ணணும்னு வந்து நிக்கிறார் அப்படின்னா இதுதான் கல்வியின் நிலை. இப்ப கல்விக்கு வயது கிடையாது, எல்லை கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் இந்த வயதில் நாம் அந்த கல்வியில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். போதும் படிச்சது அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. கல்வி இன்னைக்கு கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸ்லாம் எத்தனையோ வந்துருச்சு. ஒரு காலத்துல கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸ் வந்தப்ப நிறைய பேர் பார்த்தாங்க, அது என்ன ரெகுலரா ஒரு காலேஜுக்கு போய் படிச்சாதானே படிக்க முடியும், கரஸ்பாண்டன்ஸ்ல படிச்சா எப்படி அதற்கு மதிப்பு இருக்கும், எப்படி படிப்பாங்கன்னு நினைச்சாங்க. இன்னைக்கு பாருங்க, கரஸ்பாண்டன்ஸ்ல தொலைநிலை அந்த அஞ்சல் வழின்னு சொல்றோம் இல்லையா, எத்தனை பேர் படிச்சுக்கிட்டு இருக்கோம். நானே நிறைய டிகிரி முடிச்சிருக்கேன் அதுல. அப்ப கல்வியினுடைய நிலை என்பது எப்பவுமே நிற்காதது. குறிப்பாக இந்த இளைய வயதுல உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய அறிவுரை என்னவென்று சொன்னால், உயர்கல்வியில் கவனமாக இருங்கள். நீங்க வந்து செல்வந்தனாகணும்னு நினைக்கலாம், தவறே கிடையாது. பெரிய பதவியில் இருக்கணும்னு நினைக்கலாம், பெரிய அந்தஸ்தை அடையணும்னு நினைக்கலாம், அல்லது ஒரு பெரிய ஒரு வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கலாம். எங்க வேணா போங்க, என்ன வேணா செய்யுங்க, ஆனால் படிப்பை விட்டுட்டு போயிடாதீங்க. இந்த கல்வி என்பது எல்லா நிலைகளிலும் உங்களுக்கு பலன் தந்து கொண்டே இருக்கும். 2023ஆம் ஆண்டு ஹிந்து பத்திரிகையில வந்து ஒரு கட்டுரையை பற்றி நான் பேச வேண்டும் நினைச்சேன். ஆனால் அதுக்கு நேரம்லாம் இல்லை. உயர்கல்வியில் நம்முடைய நிலை என்ன இருக்கிறது? உயர்கல்வியில நம்முடைய நிலை இந்திய அளவில் உண்மையில் நம்முடைய தமிழ்நாடு மிக உயரிய இடத்தில் தான் உள்ளது, சந்தேகமே கிடையாது. ஒட்டுமொத்த இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது நம்முடைய நிலை பார்த்தீங்கன்னா 50% தாண்டி நிற்கிறோம்.
உயர்கல்வியில நம்ம நிறைய மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த கல்வி என்பது பத்தாது, இன்னும் நிறைய என்ன செய்யணும், படிக்கணும். என்ன படிக்கணும்? இன்னைக்கு பிரச்சனை அதுதான். என்ன பிரச்சனை தெரியுமா? நிறைய பேருக்கு என்ன படிக்கணும்ன்றதே தெரியல. என்ன டிகிரி படிக்கிறது? சில பேர் சொல்றாங்க, எங்க மாமா பிகாம் படிச்சாரு, நானும் பிகாம் படிப்பேன். எங்க ஏத்த வீட்டுக்காரரு பிஏ ஹிஸ்டரி படிக்க சொன்னாரு, நானும் பிஎஸ்டி போட போறேன். முதல்ல அந்த மைண்ட் செட்டை தூக்கி போடுங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை படியுங்கள். பிடிக்காத கல்வியை தயவு செஞ்சு படிக்காதீங்க. பெற்றோர்களுக்கு ஒரு சின்ன அறிவுரைன்னு சொல்ல மாட்டேன், உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு நண்பனாக, ஒரு நட்பாக நான் சொல்றேன். பிள்ளைகள்கிட்ட கேளுங்க, என்ன படிக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு கேளுங்க, அந்த கல்வியை படிக்க சொல்லுங்கள். தயவு செஞ்சு திணிக்காதீங்க. திணித்தீர்கள் என்று சொன்னால் அவர்கள் முறையாக படிக்க மாட்டார்கள். கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளாக இந்த துறையில நான் இருக்கேன். கல்வித்துறையில ஆசிரியர் பணியில் இருக்கேன். ஆயிரக்கணக்கான மாணவர்களை நான் பார்த்திருக்கேன். நிறைய மாணவர்கள் இதை ஒரு குறையாக சொல்வார்கள். நிறைய அரியர் வச்சிருப்பான். ஏன்பா அரியர் வச்சிருக்க? எனக்கு பிடிக்கவே இல்லை, எங்க அத்தா சொன்னாரு, அம்மா சொன்னாங்க, மாமா சொன்னாங்க, அதனால நான் சேர்ந்தேன்பா. அதை மட்டும் தயவு செய்து செய்யாதீர்கள். கல்வியை, டிகிரியை பொறுத்த வரைக்கும் ஒரு இளைஞன் அல்லது இளைஞனுடைய வாழ்க்கையினுடைய முக்கியமான ஒரு காலகட்டம் 3 அல்லது 4 ஆண்டுகள். அந்த 3 அல்லது 4 ஆண்டுகள் ஏனோ தானோன்னு இல்லாம ஒரு அர்த்தமுடையதாக இருக்க வேண்டும். இப்ப என்ன படிக்கணும்ன்றத பிள்ளைங்க நீங்க முடிவு பண்ணுங்க. அதுக்காக வேண்டி நீங்க படிக்கவே வேணாம்னு நான் சொல்லல, சும்மா பிஏ படிச்சுட்டு போயிருங்கன்னு சொல்லல. கல்வியில் உயர்வை நீங்கள் நாடுங்கள். If you aim at the top of the tree, at least you can reach the bottom of the tree என்று சொல்லுவார்கள். நீங்கள் எப்பவுமே என்ன செய்யணும், மரத்தினுடைய உச்சியை நோக்குங்கள். அங்க போக நினைங்க, குறைஞ்சபட்சம் என்ன செய்யலாம், அதனுடைய வேர் பகுதிக்காவது போகலாம். அதுபோலதான் நீங்கள் உயர்வான படிப்பை நினையுங்கள். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில வெறுமன பிஏ, பிகாம், பிஎஸ்சி மட்டும் போதாது, மேற்கொண்டு படிக்கணும். எம்எஸ்சி படிங்க, எம்காம் படிங்க, எம்ஏ படிங்க. நீங்கள் எதை படித்திருக்கிறீர்களோ அதிலே ஆராய்ச்சி படிப்புகளை மேற்கொள்ளுங்கள். இன்னைக்கு பிடெக் படிக்கிறானா எம்டெக் படிக்கணும், அதுல ஆராய்ச்சி படிப்புகள். இன்னைக்கு பிஹெச்டி மட்டுமல்ல, அதெல்லாம் வேற நிறைய படிப்புகள் இருக்கு. நம்ம பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்கிறோம், இன்ஜினியர் டாக்டர் மட்டும்தான் ப்ரொஃபஷனல் கோர்சஸ் நினைக்கிறோம். இல்ல, எக்கச்சக்கமான ப்ரொஃபஷனல் கோர்சஸ் இருக்கு. அதையெல்லாம் தேடுங்கள், தேடி தேடி பாருங்கள், உங்களுக்கு நிச்சயமாக வழி கிடைக்கும். சில நேரங்கள்ல நமக்கு தெரியாம இருக்கலாம், ஆனால் பெரியவர்கள் வழிகாட்டுங்கள், அல்லது தெரிந்த இடத்தில் கேளுங்கள் எதை படிக்கலாம் அப்படின்னு. இந்த ஆராய்ச்சி படிப்பு தான் இன்னைக்கு அப்துல் கலாம்னா நம்ம எவ்வளவு பெருமையா பேசுறோம். அப்துல் கலாமை பத்தி எத்தனை பெருமையாக பேசுகிறோம். என்னுடைய ப்ரொஃபைல் போட்டோ எல்லாம் பாத்தீங்கன்னா அப்துல் கலாம்னா கிட்டத்தட்ட 12-13 வருஷமா அதே போட்டோ தான் வச்சிருக்கேன். அவரிடத்தில் நான் அவார்டு வாங்கினேன், டிகிரி வாங்கினேன்.
அதனுடைய நினைவு இது வரைக்கும் நான் வாட்ஸ்அப் ப்ரொஃபைல மாத்தல. ஏன்னா அது ஒரு பெருமை, அப்படிப்பட்ட ஒரு மனிதரிடத்தில் நம்ம வாங்கியிருக்கோம் அப்படின்னு. ஒரு சைக்கிள் ஓட்டிக்கிட்டு இருந்த மனிதர் இந்தியாவினுடைய தலைமை பொறுப்புக்கு வந்தவர், ஜனாதிபதியாக இருந்தவர், ராக்கெட் மனிதர் அவர். அது மட்டுமல்ல, ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியாது. இந்த மரக்கட்டையினுடைய செயற்கை அந்த இது இருக்கு இல்லைங்களா, செயற்கை கால், அது பாத்தீங்கன்னா மரக்கட்டையில இருந்துச்சு. அதை வந்து வெயிட்லெஸ் ஆக்குனதுக்கு காரணமாக இருந்தது அப்துல் கலாம். இப்படி மனித சமுதாயத்திற்கு பலன் தரக்கூடிய பல ஆராய்ச்சிகளை செய்வதற்கு நீங்கள் முன்னெடுப்புகளையும் எடுத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா எந்த அளவுக்கு நீங்க ஆய்வு செய்யறீங்களோ, எந்த அளவுக்கு அது போன்று சமூக ரீதியா சிந்திக்கிறீங்களோ, அது உங்களை உங்களுடைய நிலையிலும் உயர்த்தும். ஒரு சாதாரண ஒரு பிகாம் படிச்சு அக்கௌண்டன்டா வேலை பார்க்கறது முக்கியம் அல்ல. நீங்கள் என்ன சாதித்தீர்கள், அட்லீஸ்ட் நீங்க மௌத்தா போகும்போது, இறக்கும் பொழுது அல்லது இறந்த பின்னால் உங்களுடைய பெயர் நிலைத்திருக்க வேண்டும். தோன்றின் புகழோடு தோன்றுக அக்திலார் தோன்றிலின் தோன்றாமை நன்று என்றான் வள்ளுவன். அப்படின்னா என்ன அர்த்தம்? பிறக்கும் போது யாராவது புகழோடு பிறக்க முடியுமா? இல்ல. வாழும் போது புகழோடு வாழ வேண்டும். இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும்னு சொன்னா இல்லையா, இவன் போற யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். அதுபோன்று நீங்கள் உங்களுக்கென்று ஒரு பெயரை உருவாக்குங்கள். உங்களுக்கென்று ஒரு பெயரை உருவாக்குங்கள். ஒரு விஷயத்தை சாதியுங்க. குர்ஆன்ல இறைவன் ஒரு வசனம் சொல்றான், فَأَمَّا مَنْ أَعْطَى وَاتَّقَى وَصَدَّقَ بِالْحُسْنَى فَسَنُيَسِّرُهُ لِلْيُسْرَى. ஒரு அழகிய விஷயம் இது. இறைவன் சொல்றான், யார் தன்னிடத்தில் இருப்பதை கொடுக்கிறார்களோ, தேவையற்ற விஷயங்களை தவிர்ந்து கொள்கிறார்களோ, நல்ல விஷயங்களை ஒப்புக்கொள்கிறார்களோ, அவர்களுக்கு இறைவன் மேன்மையை கொடுக்கிறார். புரியுதா? இருக்கிறத கொடுக்கணும், தேவையில்லாததை தவிர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா நல்ல விஷயங்களை ஒப்புக்கொள்ள வேண்டும். நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நல்ல விஷயங்களை ஏற்றுக்கொள்வோம், பிரச்சனை இல்லை. ஆனால் கெட்டதை தவிர்ந்து கொள்வதில் நிறைய பிரச்சனை இருக்கு. நீங்க நிறைய பேரு கெட்டதை செய்யறத கெட்டதுன்னு தெரியாமையே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. லஞ்சம் வாங்குவது தவறு, ஆனால் அதை சர்வசாதாரணமாக சில சகோதரர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஊழல் செய்வது தவறு, அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். தவறான காரியங்களில் ஈடுபடுவது மிகவும் தவறான விஷயம். எனக்கு முன்னால் பேசிய ஆசிரியர் போதை பழக்கங்களை பத்தி எல்லாம் சொன்னாங்க. இதெல்லாம் தெரியும், ஆனால் கல்வி கற்றவர்களே செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது கல்விக்கு என்ன பண்ணு?
கற்றதினால் ஆன பயன் என்ன? டிகிரி வாங்கிட மட்டும் போதாது, கெட்டதை தவிர்ந்து கொள்ள வேண்டும். எது தவறுன்னு தெரியுதோ அந்த தவறின் பக்கம் நீங்கள் நெருங்கக்கூடாது. இன்னைக்கு ஊழல் செய்யற அதிகாரிகள்லாம் யாருன்னு நினைக்கிறீங்க? படிக்காதவங்களா? அவங்களும் படிச்சவங்க தானே, கல்வி கற்றவர்கள் தானே, டிகிரி முடிச்சவங்க, IAS IPS pass பண்ணவங்க எல்லாம் இருக்காங்க. ஆனால் தவறு செய்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் கற்ற கல்விக்கு பலன் இல்லை. அதனால கல்வி பலன் தரக்கூடிய கல்வியாக நீங்கள் தேடுங்கள். அப்ப நீங்க என்ன செய்யுங்க? இருக்கிறத அடுத்தவங்களுக்கு கொடுங்க, கல்வி குறையாது. கெட்டதை தவிர்ந்து கொள்ளுங்கள். சரிங்களா? அடுத்து நல்லதை உண்மைப்படுத்துங்கள். இன்னைக்கு இவ்வளவு லைட் இருக்கு, இந்த மின்சாரத்தை கண்டுபிடிச்சவருக்கு எவ்வளவு நன்மை கிடைக்கும் யோசிச்சு பாருங்க. இந்த மின்சாரம் மட்டும் இல்லை என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையை யோசித்து பாருங்கள். யோசிச்சு பாருங்களேன். கற்காலம்னு சொல்லியிருப்போம். அவ்வளவு ஏன், தொலைபேசியை முதல் முதலாக கிரஹாம்பல் கண்டுபிடிக்கும் போது இவ்வளவு பெரிய ஒரு மாற்றத்தை, பரிணாம வளர்ச்சியை கொடுக்கும்னு யாரும் நினைச்சு அவரே நினைச்சிருக்க மாட்டாரு. இன்னைக்கு எல்லா கையிலும் மொபைல் போன் இருக்கு. போன் இல்லாதவன் ரெண்டே பேர் தான். ஒண்ணு யாரு செத்து போன பிணமா இருப்பான், அல்லது பைத்தியக்காரனா இருப்பான். ரெண்டு பேர் இல்லாம எத்தனை பேராக யாராக இருந்தாலும் சரி, 60 வயது 70 வயது முதியவரிலிருந்து பிறந்த புள்ள வரைக்கும் எல்லா கையிலும் மொபைல் போன் இருக்கு. இப்ப இது ஒரு கண்டுபிடிப்பு, ஆராய்ச்சி. இது போன்று மனித குலத்திற்கு நல்லது செய்யக்கூடிய விஷயங்களை கண்டுபிடிக்கணும். ஆனால் அந்த கண்டுபிடித்த விஷயங்களில் எது சரியோ அதை மட்டுமே என்ன செய்யணும், நம்ம பயன்படுத்தணும், அடுத்தவர்களுக்கு கொடுக்கணும். சரிங்களா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி கேட்ட ஒரு பிரார்த்தனை என்ன தெரியுமா? இறைவா, பலன் இல்லாத கல்வியை உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன். எப்படி? பலன் இல்லாத கல்வி கற்றதினால் பயனே இருக்காது. நான் சொன்னேன்ல, இன்னும் ஒரு 3 நிமிஷம் எடுத்துக்கலாமா? ஏன்னா நிறைய பேர் டிகிரி முடிச்சிடுறாங்க, கஷ்டப்பட்டு டிகிரி படிக்கிறாங்க, ஆனால் என்ன வேலை செய்யறாங்க? நீங்க பாத்தீங்க அப்படின்னா இன்ஜினியரிங் காலேஜ்லாம் வந்து புற்றீசல் போல எங்க பார்த்தாலும் இருக்கு. இன்ஜினியரிங் படிக்க வைக்கணும் என் பிள்ளைய எப்படியாச்சும் இன்ஜினியர் ஆக்கணும்னு சொல்லி லட்சக்கணக்கில் செலவு பண்ணி இன்ஜினியரிங் படிக்க வச்ச பின்னாடி அந்த மாணவன், அதாவது இந்த பட்டதாரி என்ன செய்யறான் யோசிச்சு பாருங்களேன். சென்னையில் நிறைய பிபிஓல ஒர்க் பண்றது ஃபுல்லா பாத்தீங்கன்னா சிவில் இன்ஜினியர் ஒர்க் பண்றான். அவன் படித்த கல்விக்கும் பார்க்கக்கூடிய வேலைக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
புரியுதா நான் சொல்றது? பலனில்லாத கல்வியை விட்டு நாம் பாதுகாவல் தேட வேண்டும். அப்ப என்ன அர்த்தம்னா, பிடித்த கல்வியை படிக்கணும். அதான் ஆரம்பத்துல சொன்னேன், மாணவர்கள்ட்ட கேளுங்க, என்ன கல்வியை படிக்க போறான்றது கேளுங்க, அவங்களுக்கு இஷ்டத்துக்கு விடுங்க. அதுக்காண்டி மொத்தமா விட்டுறாதீங்க. அவர்கள் என்ன பிடித்தமாக இருக்கிறார்களோ, ஆர்வமாக இருக்கிறார்களோ அதை படிக்க சொல்லுங்கள், அதை படிக்க வையுங்கள். படித்து முடித்த பின்னால் என்ன டிகிரி படிக்கிறாங்களோ அந்த டிகிரியிலேயே மேற்கொண்டு அவர்கள் பணிபுரிவதோ அல்லது அது சார்ந்த விஷயங்களை செய்வதோ நல்லதா இருக்கும். இவர் போய் பிடெக் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு அத்தாவோட கல்லையில மளிகை கடையில உட்கார்ந்து கல்லாவுல உட்கார்ந்து கணக்கு எழுதிட்டு இருந்தா ஏன் பிடெக் படிக்கணும்? நிறைய நான் மாணவிகளை பார்த்திருக்கேன், நிறைய மாணவிகளை பார்த்திருக்கேன். பிடெக் படிப்பாங்க, பிடெக் கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் படிப்பாங்க, பிடெக் சிவில் இன்ஜினியரிங் படிப்பாங்க. அப்ப நான் எத்தனையோ மாணவிகளை பார்த்தேன்னு சொன்னேன் இல்லையா? அவங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இன்ஜினியரிங் படிப்பாங்க. ஆனால் இன்ஜினியரிங் படிச்சு முடிச்சுட்டு கல்யாணம் முடிச்சு வீட்டுக்கு போயிருவாங்க, மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிருவாங்க. படித்த இன்ஜினியரிங் வீணா போயிடும். லட்சக்கணக்கில் செலவு பண்ணி இன்ஜினியரிங் படிக்க வேண்டிய அவசியமே இல்லையே. மேற்கொண்டு படிக்காத ஒரு கல்விக்கு, மேற்கொண்டு ஒரு தொடராத ஒரு விஷயத்திற்கு ஏன் இவ்வளவு செலவு பண்ணணும்? நிறைய சகோதர சகோதரிகள் பண்ணிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஒரு விஷயத்தை நீங்க படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு புரோஜனம் உள்ளதை படிங்க. இல்ல நான் மேற்கொண்டு படிக்க விரும்பல, எனக்கு இது போதும்னு நினைக்கிறீங்களா? அப்ப அது எது தேவையோ, உங்களுடைய வாழ்க்கைக்கு எது தேவையோ அது போன்ற டிகிரிகளை படிங்க. நிறைய தேவையில்லாத படிப்புகளை சில பேர்லாம் பாத்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் கோட்டால படிக்கிறாங்க. இவங்க படிச்சு சும்மா இருக்கிறதுக்கு பதிலா அடுத்து உள்ளவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருந்தா வேற ஒருத்தர் இதை படிச்சிருக்கலாம் இல்லையா? அதனால தயவு செஞ்சு இதையெல்லாம் கவனிங்க. வாழ்க்கையில என்ன படிக்கிறோம் அப்படின்றத கவனிங்க, படித்த பின்னால் என்ன செய்யறோம் அப்படின்றத கவனிங்க, வாழ்க்கையில் என்ன சாதிக்க போறோம்ன்றது கவனிங்க. அறம் சார்ந்த கல்வியாக நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். யாருக்கும் துன்பம் இல்லாத கல்வியாக இருக்க வேண்டும் இல்லையா? அடுத்தவர்களுக்கு துன்பம் விளைவிக்கக்கூடிய, இன்னைக்கு நிறைய படித்தவர்கள் அடுத்தவர்களுக்கு துன்பம் விளைவிக்கக்கூடிய இந்த கொலை போன்ற விஷயங்கள்லாம் நடக்கிறதா பாக்குறோம். படித்தவர்கள் செய்கிறார்கள். அது போன்ற கல்வி இல்லாமல் உருப்படியான அறம் சார்ந்த நல்லவர்களுக்கு மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய விஷயங்களை நீங்க படிப்பதற்கு முயற்சி செய்யுங்க. கடைசியாக பாரதி சொன்ன ஒரு கவிதையை சொல்லி முடிக்கிறேன். நிதம் சோறு நித்தம் தேடி தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி பிறன் மனமால பல செயல்கள் செய்து நரைகூடிக்கிற பருவம் எய்தி கொடுங்கீற்று கெர என பின் மாயும் பல வேடிக்கை மனிதரை போலே வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று சொன்னான் பாரதி. என்ன அர்த்தம்? எல்லார் மாதிரியும் நாமளும் தினம் சாப்பிடணும், அடுத்தவங்களோட கதை பேசணும், அப்படியே வாழ்க்கை ஓடிடும்.
முடியெல்லாம் நரைச்சு போயிரும், மரணம் வந்துவிடும், இறந்து விடுவோம், அவ்வளவுதான். வேடிக்கை மனிதரை போல வீழ்வேன் என்று நினைத்தாயே என்று சொன்னால், நான் சொல்லக்கூடிய முக்கியமான அறிவுரை, தயவு செய்து வேடிக்கை மனிதர்களாக இருந்து விடாதீர்கள். வாழ்க்கையில என்ன செய்யுங்க, வேடிக்கை மனிதராக இருந்து விடாதீர்கள். சாதிக்கக்கூடிய மனிதர்களாக நீங்கள் ஆகுங்கள், அதற்காக முயற்சி செய்யுங்கள். இது போன்று இந்த விழாக்கள், இது போன்று பரிசுகள் எல்லாம் உங்களை ஊக்கப்படுத்த வேண்டும். உங்களுடைய வாழ்வில் நிறைய சாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை உங்களுக்குள் விதைக்க வேண்டும். அதுபோன்று நல்ல விஷயங்களை இது போன்ற விழாக்கள் செய்யட்டும். அதற்காக முயற்சி செய்யக்கூடிய, முயற்சி இருக்கக்கூடிய, அதற்கு உதவி செய்திருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களுக்கும், அனைத்து நபர்களுக்கும் இறைவன் அருள் புரிவானாக என்று வேண்டி விரும்பி பிரார்த்தித்தவனாக வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்றேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.